வணக்கம் மக்களே, இப்போ நீங்கள் பார்க்குறீங்க மீன்பிடி தொழில்களில் வந்து வெவ்வேறு தொழில், வித்தியாச வித்தியாசமான தொழிலை பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ இந்த போடுறாங்க பாருங்க, இதை பேர் வந்து விடுவலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ வந்து ஒரு மீனுடைய போகிறாப்ப அவங்க பார்த்துருவாங்க. பார்த்து வச்சுட்டு இந்தா இவங்க சுற்றுறாங்க மீனை. இப்போ எப்படி சுற்றி அவங்க கரையை கையில் எடுக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்படிதான் அந்த வலையை வந்து விட்டுக்கிட்டே வர்றாங்க. எவ்வளோ தூரத்துக்கு அந்த வலையை விட்டு அதை எப்படி சுற்றி வளைச்சு கரையை கொண்டுக்கிட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஒரு கையில் உள்ளவர் இந்த பக்கம் வந்துட்டார். இன்னொரு கையில் உள்ளவர் நடுக்கடலுக்குள்ள, அதாவது ஆழமே காலில் எட்டாத அளவுக்குள்ள தூரத்தில் போயிட்டார் பாருங்க. எங்கே காணாம இருக்கார். இன்னொருத்தர் தண்ணிக்குள்ளேயே போயிட்டார். ஆளை தேடித்தான் பார்க்கணும் போல, காணால. எங்கே போனார்? ஒரு ஆள் இந்தா இருக்காரு, இன்னொரு ஆள் எங்கே இந்தா இருக்காரு, இந்தா இருக்காரு, இந்தா இருக்காரு. பார்த்துக்கிறங்க, தண்ணி விட்டு கரைக்குள்ள உள்ளே போயிட்டாரு. சரி, விட்டு கரைன்னு சொல்கிற பாருங்க, நல்ல ஆழமான பகுதிக்குள்ள போயிட்டாரு. ஆழமான பகுதியில் போனாலும் அவர் நீஞ்சி நீஞ்சி அப்படியே அந்த வலையை விட்டுக்கிட்டே போகிறாரு பாருங்க. இப்போ விட்டு அதை எங்கிட்டு சுற்றி அவங்க கரையை கொண்டுகிட்டு வர்றாங்கன்னு பார்ப்போம். இதில் வந்து என்ன மீன் கிடந்தாலும் சரி, ஒரு மீனுமே வெளியே தப்பாது. ஆனால் வந்து அந்த மடியை வளைச்சி வரும்போது மேலே ஓடி அதை ஜம்ப் பண்ணி மேலே ஓடி போகிற மீன் மட்டும்தான் வெளியே போகும். அதுக்கடையில் கீழே ஓடி போகாது. ஏன்னா கீழே வந்து நல்ல ஒரு பெரிய குண்டு மாதிரி வச்சுருப்பாங்க. குண்டு மாதிரி வச்சு ஒரு முனையை வந்து அவங்க காலில் வந்து இறுக்கி வச்சுருப்பாங்க. அந்த காலை வச்சு அப்படியே கீழே நடந்துக்கிட்டே அந்த பெருவிரல் அப்படியே அதை இழுத்துக்கிட்டே கரையை அப்படியே கொண்டு வருவாங்க. கரையை கொண்டு வந்து அந்த வலையை வந்து மொத்தமாக வாங்குவாங்க. பார்ப்போம் அவர் என்ன எப்படி அதை கரையை கொண்டுக்கிட்டு வர்றாரு அப்படின்னு. இப்போ அப்படியே அவர் வந்து உந்தி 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 நீஞ்சி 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 அப்படியே அந்த கரைக்கு ஓரத்தில் வந்துட்டார் பாருங்க. இங்கிட்டு இந்த பக்கம் இவர் இந்த கரையை வந்துட்டார். இவரும் இந்த கரையை பிடிச்சி அப்படியே மடியை அப்படியே இழுத்துக்கிட்டே வர்றாரு. அவரும் இந்த கரை வந்து சேரணும். ரெண்டு பேரும் கரை வந்து சேர்ந்த உடனே இந்த வலையை வந்து அப்படி ஒடுக்கி உள்ளே உள்ள மீனை வந்து கையாடுவாங்க.
இதில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து சொப்ப வருமானம் தான். அதாவது ஒரு 400 ரூவா, 500 ரூவா, 200 ரூவா, 300 ரூவா இந்த மாதிரி வந்து 200க்கும் 100க்கும் கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் இவங்களுடைய தொழில். இதில் அந்தளவுக்குலாம் அதிகமாகலாம் மீன் வராது. பொடி பொடி மீன்கள், அந்த கரையை கிடக்கிற மீன்கள் தான் வந்து இதுகளுக்கு வரும். என்னத்தையோ இதை வச்சு இவங்களுடைய குடும்பத்தை அவங்க ஓட்டுவாங்க. பாப்போம் அவங்களுக்கு என்ன மீன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருவோம். இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டிருக்காங்க, கஷ்டப்பட்டதுக்கு ஏதாட்டும் பலன் கிடச்சிருக்கான்னு சொல்லி பார்ப்போம். இப்போ வலையை ரெண்டு பேருமே ஒடுக்கி கொண்டு வந்துட்டாங்க. ரெண்டு பேருமே ஒன்றா இணைஞ்சிருவாங்க பாருங்க அப்படியே. இந்த பாட்டில் ஒன்றுமே இல்லையா, வெறும் வலையாக தான் கொண்டு போகிறாப்புல. பாத்துக்க, இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு இவங்களுக்கு எந்த மீனுமே வந்து வரலை. பாவம், மறுபடியும் என்ன செய்வாங்கன்னா அடுத்த மீன் ஏதாட்டும் கிடைக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. வலையை எடுத்துட்டு கரையை வந்துட்டாப்புல.
இவ்வளவு நேரமாக தண்ணிக்குள்ள கிடந்து அவர் கஷ்டப்பட்டு இழுத்து அவங்களுக்கு எந்த மீனுமே வராமல் அங்கே பாருங்க, வெறும் வலை. அப்போ வெறும் வலையை வரும்போது அவங்களுடைய மனசு ரொம்பவே வேதனைப்பட்டு போச்சு. பாவம், கஷ்டப்பட்டு காலையிலேருந்து அவங்க தண்ணிக்குள்ளே நனைஞ்சு எந்த மீனுமே கிடைக்கல அப்படிங்கிறதுனால இப்போ வலையை வந்து அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க, தெருவு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. தெருவு எடுத்து ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. ஏற்றிட்டு சப்போஸ் மீன் மண்டலை பார்த்தாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா விடுவாங்க, இல்லை அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு பொழுது நமக்கு கடவுள் அளந்தது இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுவாங்க. ஏன்னா பொழுது கிளம்பிட்டு, பொழுது நல்லா பரவாயில்லாத தூரமாக வந்துட்டு, அதனால் அங்கே பாருங்க, இது நல்லா பரவாயில்லாத தூரத்துக்கு கிளம்புனதுனால இதுக்கு மேலே வந்து அவங்களுக்கு மீன் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறதுனால அவங்க வலையை தெருவு எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. சரி மக்களே, வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. மற்றும் ஒரு இனிமையான வீடியோவோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஐஃபோனில் சூரியனை வீடியோ எடுக்கிற ஒரே ஆள் நானாக தான் இருக்கேன். ஏன்னா இந்த ஐஃபோனில் வீடியோ எடுத்தோம்னு வைங்களேன், சூரியனை பார்த்த உடனே அப்படி அனலாக கொதிக்கும். தோசைக்கல் எப்படி கொதிக்குமோ அந்த மாதிரி அனலாக கொதிக்கும். ஆனால் இருந்தாலும் நம்ம அதை ட்ரை பண்ணி எடுக்கிறோம். அவ்வளோதான், இதுக்கு மேலே சோலி முடிஞ்சு போச்சு.